ரஜினி சார் வந்து ஒரு பீக்கில் இருந்த டைமில் நம்மள மாதிரி தமிழ் சினிமாவில் வந்துட்டு இப்போ வந்து இப்போ இந்த RERELEASE அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்து தலை விரிச்சு ஆடுது. ஏன்னா நீங்கள் வந்து hey guys, the peak is here. Padayappa வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட். இனி வந்து பார்த்தீங்கன்னா RERELEASE தான் வந்து மக்களை வந்து தேட்டரில் வந்து கொண்டு வர போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பெருசாக ஹீரோஸ் யாருமே இல்லை நமக்கு பார்க்குறேன் அப்படின்னா. விஜய் சாரும் அங்கே போயிட்டார், அஜித் சார் இங்கே போயிட்டார், அப்புறம் ரஜினி சார் அவரும் இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் அவர் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன ஹீரோஸ் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதாவது வளர்ந்து வர ஹீரோஸ்லாம் இருக்காங்களா, அவங்களோட படம் வந்து தேடி தேடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னா அந்த ஒரு பழைய கிரேஸ் வந்து இருக்காது இல்லையா? ஸோ நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடைய போகுது. இதே மாதிரி நம்ம இந்த மாதிரி RERELEASE படங்கள் வந்து இப்போது படையப்பா வந்துச்சு, இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரும். அப்போ நம்ம எப்போ என்ன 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 நிலைமையாக இருக்கும்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இப்போ ரீரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். அது ரீரிலீஸ்ன்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு ரீவிசிட். ஸோ நம்ம கண்டிப்பாக எல்லாருமே அந்த மாதிரி படங்களை வந்துட்டு போய் தேட்டரில் போய் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு மெமரிஸ் தானே. இப்போ நம்ம ஒரு நம்ம படையப்பா படம் இப்போ வந்திருக்கு இல்லையா, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு நமக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது வந்திருக்குமா, நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் பார்த்துருப்போம் படையப்பா. தென் அதே மாதிரி இப்போது இப்போ இன்றைக்கி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை நம்ம தேட்டரில் போய் பார்க்கும்போது மக்கள் கூட்ட கூட்டமாக வராங்க. எத்தனையோ பேர் மக்கள் கூட்ட கூட்டம் டிவியில் பார்க்குறோம், தேட்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி கூட நான் போய் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்தேன். பட் மக்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த சின்ன சின்ன காமெடிக்கும் சரி, சின்ன சின்ன சாங்ஸுக்கும் சரி, அவ்வளோ வந்து ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட. பட் அந்த மாதிரி படங்கள் ஏன் வர மாட்டேங்குது? எனக்கு கேட்டால் அந்த பிக்சரைசேஷன்லேயே வந்துட்டு தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்க்கும்போது படம் வந்துட்டு ஒரு படத்துக்கு உண்டான ஒரு பிக்சர்ஸ், அந்த கலரிங்காக இருக்கட்டும், அந்த ஒரு கேமராவில் எடுத்த விதமாக இருக்கட்டும், இப்போ வந்து ஹை குவாலிட்டி அது இதுன்னு சொல்லிட்டு தனியாக தெரியுது. ஸோ இதுதான், இது ஜஸ்ட் ஒரு புலம்பல் தான், ஒரு ஆதங்கம், ஒரு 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 என்ன சொல்கிறது, எது வேணால் எடுத்துக்கணும். ஸோ டெக்னாலஜி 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 சொல்லிட்டு அது ஒரு ஆர்கானிக்காக காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு நம்ம ஒரு போலியாகவே தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அட்வான்டேஜஸ் நம்ம டெக்னாலஜிஸ் எல்லாம் ஓகே, ஓவர் டெக்னாலஜி வேண்டாம், நம்ம இருக்கிறத வச்சுட்டு ஒரு நடுநிலையாகவே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அது படமாகவே தெரியும். அது படமாகவே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம். நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்து ஃபஸ்ட்டாக செகண்டாக அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்ததே கிடையாது. ஏன்னா அந்த படத்தில் வந்துட்டு ஆரம்பத்தில் எப்படி போகுது, கிளைமேக்ஸ் எப்படி போகுது, நடுவில் ஒரு வெட்டு வெட்டுறான் அப்படிங்கிற ஒரு கல்ச்சரே இல்லை. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு முழு படமாக பார்க்கப்படுது. இப்போது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு கேட்டால் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு கல்ச்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரகுமான் சார் போட்ட அந்த ஒரு பிஜிஎம்மாக இருக்கட்டும், அந்த படத்தோட ஒரு கலராக இருக்கட்டும், அந்த படத்தில் இருந்த கேஸ்டிங்காக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்து நம்மளை வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சுட்டு நம்ம குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்குது, இதை வந்து நம்ம வந்து சின்ன பசங்கன்னு கை கட்டி வேடிக்கை பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருந்தது.
படையப்பா. இப்போ வரையுமே வந்து நம்ம டிவியில் வந்து ஒரு பழைய படங்கள் பா போட்டாலும் சரி, இல்லை ஒரு பழைய ஒரு பாட்டு சம்திங் ஏதோ போட்டாலும் சரி, இன்னும் நம்ம அந்த குழந்தை பருவத்தில் எப்படி பார்த்தோமோ அதே கண்ணோட்டத்தை பார்க்குறதுக்காக தான் வந்து இன்னும் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அது ஒரு தப்பாகவே தெரியல. இப்போ ரஜினி சார் வந்து அப்போ வந்து பேசின ஒரு மாஸ் டயலாகாக இருக்கட்டும், இப்போ வந்து அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் வரும். பட் ஆனால் இதுக்காக நம்ம அன்றைக்கி நம்ம கைத்தட்டி பா பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி. பட் இன்றைக்கி வந்து அப்படி வந்தால் கூட அதை நம்ம ஏற்றுக்கிற ஒரு பக்குவத்தில் தான் நம்மளும் இருக்கும். ஏன்னா அதுதான் மெச்சூரிட்டி. ஒரு படத்தோட வெற்றியே வந்து அதோட ஸ்டார்டிங்லேயே முடிவு பண்ணப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் போகிற அந்த ரூட் இருக்கு இல்லையா, அது ஆரம்பத்திலேயே சரியாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல இப்படி ஒருத்தர் இருக்கார், இப்படி ஒருத்தர் போக போகிறார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற இடத்துலையே அதோட வெற்றி வந்து நிர்ணயிக்கப்படுறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று அந்த தொடங்கப்பட்ட இடமே வந்து தப்பாக இருக்கணும், இல்லை அது எழுதப்பட்ட இடம் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் அது வந்து கரெக்டாக இருக்கணும். ரீரிலீஸ் எல்லாமே ரீவிசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கடைசி நேரத்தில் ஒரு சார் ஒரு எண்ட் ஆஃப் the டே வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு சின்ன சின்ன ஒரு மெமரிஸாவது இருக்கும். அந்த படத்தை போய் தேட்டரில் பார்த்தேன் அந்த மாதிரி எங்கேயோ நமக்கு ஒரு காலேஜ் டைமில் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பார்த்த ஒரு கேட்ட பாட்டு வந்து இன்றைக்கி கேட்கும்போது நம்ம காலேஜில் மெமரிஸ் போயிடுது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நினைவுகள் வரலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரிலீஸ் படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரிலீஸ் படங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்கள். இதான் நான் சொல்ல வந்தேன். Thank you, bye.